Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு ஒரு வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு வாங்குறதுக்கு வந்து லோன் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து 3 சென்ட் ஸ்கொயர் ஃபீட் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 மாடி வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். புது வீடு. இது தெற்க பார்த்த வீடு. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க் பண்ணலாம், பைக்கு பார்க் பண்ணி பெரிய கார் பார்க் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து வீட்டை சுற்றி வர்றதுக்கு ஃப்ரண்ட்லேயும் சரி சைடில் எல்லாமே வந்து இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ஒரு 2 அடி அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுவும் வந்து நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹால், பெரிய ஹால், அதுக்கு பிறகு வந்து பெட்ரூம், ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த எல்லா பெட்ரூம்லேயும் வந்து அந்த கபோர்டு செட்டிங் வந்து எல்லாமே கலர் டிஃப்ரெண்ட்டாக ரெட்டு க்ரீன் அந்த மாதிரி வந்து டார்க் கலர் கொடுத்து அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அட்டாச் பாத்ரூமும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி அதுவும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் செட்டப் இருக்குது. கிச்சன், அந்த கிச்சன்லேயே வந்துட்டு ஒரு ஸ்டோர் ரூமும் வந்து தனியாக ஒரு சின்ன ரூம் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி செட்டப் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது. அதுக்கு பிறகு டைனிங் வித் ஸ்டேர் கேஸு. மேலே போகிறதுக்கு வந்துட்டு நமக்கு ஸ்டேர் கேஸ் வந்து டைனிங்கிலேருந்து போகுது, டைனிங் ஹால்லேருந்து. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹால், பெரிய ஹால். ஸோ அதிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். அதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லலாம். நிறைய பெரிய பெட்டு போட்டு அந்த மாதிரி கபோர்டும் வந்து ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு அந்த ஓவரால் டிசைனிங் பார்க்கும்போது அந்த கபோர்டு எல்லாமே வந்து எல்லாமே கலர்ஃபுல்லாட்டு இருக்குது. பாத்ரூம்ஸ் வந்து நல்ல ஸ்பேசஸாட்டு நல்லா நீட்டாட்டு இருக்குது. அதேமாதிரி பால்கனி பார்த்தீங்கன்னா பால்கனியும் வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வியூ. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே வந்து அந்த ஃபுல் லேஅவுட் எல்லா வீடுகளும் தெரியுற மாதிரி நல்ல ஒரு வியூ. ஸோ இது வந்து லொக்கேஷன் வந்து நீங்கள் நாகர்கோயிலேருந்து பார்க்கும்போது NGO Colony வந்து பீச் ரோடு, NGO Colony, அதுக்கு பிறகு வந்து மேலகிருஷ்ணம்புதூர். ஸோ இந்த வீடு வாங்குறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு ஓனர் வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு அர்ஜென்ட்டாக தான் சேல்ஸ் பண்ணுறாரு. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். அதுமாதிரி லோனும் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.